பாத வெடிப்பு, குதிங்கால் வலி இதனால அவஸ்தைப்படுறீங்கன்னா இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. பத்தே நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் தெரியும். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான கை கண்ட மருத்துவம் அப்படின்னே சொல்லலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil Health and Beauty.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நூறு சதவிகிதம் இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது செய்யறதுக்கு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய், ஐம்பது எம்எல் விளக்கெண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய கேஸ்டர் ஆயில், அதாவது ஆமணக்கெண்ணெய், ரெண்டுமே கலந்த மாதிரி நூறு எம்எல் ஒரு கிளாஸ்ல எடுத்திருக்கேன். இப்போ இதை ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கோங்க. அடுத்ததா ஐம்பது கிராம் தேன் மெழுகு. இந்த தேன் மெழுகு உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், விலையும் குறைவு தான். இந்த தேன் மெழுகு பாதத்துல இருக்கக்கூடிய அந்த அரிப்பு, வெடிப்பு, அந்த வீக்கம், வலி, ஆஹ் அங்க இருக்கக்கூடிய கிருமிகள் இதை எல்லாத்தையுமே முழுமையாக நீக்கிட்டு அந்த புண்களையும் ஆற்றிட்டு அந்த ஸ்கின்னை வந்து ரொம்பவே மிருதுவா வச்சுக்கும், புது செல்கள் உருவாகிறதுக்கும் வழிவகுக்கும். அதுக்காக தான் தேன் மெழுகு பயன்படுத்துறோம். கூடவே நம்ம நல்லெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் சேர்த்து பயன்படுத்தும் போது இன்னும் உங்களுக்கு அங்க புண்கள் வந்து வேகமாக ஆறும். அது மட்டும் இல்லாம அந்த பாத வெடிப்பும் வந்து மூட ஆரம்பிக்கும், புது செல்களுடைய வளர்ச்சியும் வந்து நல்லா அதிகரிக்கும், ஸ்கின் நல்லா சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கும். இப்போ இதை ஸ்டவ்ல வச்சிருங்க, மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருங்க. லைட்டா இந்த மாதிரி கருப்பா வர ஆரம்பிக்கும். அந்த தேன் மெழுகு உருகும் போது பயப்பட வேண்டாம். நல்ல ஒரு முறை கலந்து விட்டீங்கன்னா ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துல எல்லாம் நல்லா உருகி வந்துரும். இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதுல அரை டீஸ்பூன் நம்ம சாதாரணமா குழம்புக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்ப இது பாதி சூடு கொஞ்சம் குறைஞ்ச பிறகு இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் கற்றாழை ஜெல், ஃப்ரெஷ்ஷான கற்றாழை ஜெல் பயன்படுத்தாதீங்க, கெட்டு போயிடும். மார்க்கெட்ல கிடைக்கிறதுல வெள்ளை கலர்ல கற்றாழை ஜெல் அதை பயன்படுத்திக்கோங்க. கலர்லாம் எதுவும் சேர்க்காததை பார்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கற்றாழை ஜெல் சேர்க்கும் போது லைட்டா பொங்குற மாதிரி இருக்கும், அதனாலதான் மிதமான சூட்டுக்கு வந்த பிறகு சேர்த்துக்கோங்க அப்படின்னு. எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஈரம் இல்லாத கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா சில்வர் ஏர்டைட் கண்டெய்னர்ல சேர்த்துக்கோங்க. ஆனா பிளாஸ்டிக்ல சேர்க்காதீங்க. பிளாஸ்டிக்ல சேர்த்தீங்கன்னா இது வந்து உருகிடும். ரொம்ப ஆறிட்டும் உங்களால சேர்க்க முடியாது. ஆறிட்டாலே கம்ப்ளீட்டா வந்து களிம்பு மாதிரி வர ஆரம்பிச்சிரும். அதனால மிதமான சூட்ல இருக்கும்போதே உடனே நம்ம வேற ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணிடணும். இது நல்லா ஆற விட்டுருங்க. கிட்டத்தட்ட நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் அப்படியே ஓப்பன்லேயே வச்சிருங்க. திறந்து இந்த மாதிரி வைக்கும்போது இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு க்ரீம் பதத்துக்கு கிடைச்சிரும். இது எப்படி பயன்படுத்தணும்னா நைட்ல படுக்க போறதுக்கு முன்னாடி காலை வந்து நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. எங்கெல்லாம் பாத வெடிப்பு உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும், சில பேருக்கு கட்டை விரல்ல ஜாஸ்தியா இருக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி ஓரங்கள்ல இருக்கும், அந்த இடத்துல ஜஸ்ட் கொஞ்சமா எடுத்து அப்ளை பண்ணிடுங்க. பாதத்துக்கு அடியிலவையும் இது தடவலாம். ஆனா பாதத்துக்கு அடியில தடவுறீங்க அப்படின்னா டைல்ஸ்ல நடக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா நடங்க, வழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லா கொஞ்சம் அப்சர்வ் ஆக விட்டுருங்க. நைட்ல வந்து அப்படியே ஓவர் நைட் விட்டுருங்க. மறுநாள் காலையில காலை வந்து வாஷ் பண்ணிடுங்க. ரொம்ப சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல ரெண்டு தடவை இந்த டிப்ஸையும் வந்து கூட ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிதமான சூட்ல இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து ஒரு டப்ல எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு காலை ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு காலை வந்து சுத்தம் பண்ணுங்க. கல்லுப்பு கால்கள் இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை அழிக்கும், மறுபடியும் அந்த கிருமிகள் உருவாவதையும் தடுக்கும். ஸ்கின்னும் நல்லா சாஃப்டாவும் மாற ஆரம்பிக்கும். அந்த டெட் செல்ஸ் எல்லாமே ஈஸியாக வந்து ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். இது வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம், ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாம இருக்கும். பயன்படுத்திட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.